வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வெண்டைக்காய் சிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பரான ஒரு கிறிஸ்பியான வெண்டைக்காய் சிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து இந்த வெண்டைக்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து நம்ம நாலாக வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக நீங்கள் கட் பண்ணிங்க. அதை நாலாக எடுத்தாலே போதும். அது அளவுக்கு அதுக்கு மேலே நீங்கள் மெல்லிஸாக கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணிட்டோம்னா போதும். அதுக்கப்புறமா இந்த வெண்டைக்காயில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு தனி மிளகாத்தூள் தான் போடணும். அடுத்தது வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளும் போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்படியே நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கையால் பண்ணிங்கன்னா கையில் வந்து ஒட்டிக்கும். அப்போ அதனால் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா வெண்டைக்காயிலையும் வந்து இந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து அப்படியே ஊற விடுங்க. கன நேரம் தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். உண்மையாகவே ஒரு சூப்பரான ஒரு தயிர் சாதத்துக்கோ இல்லாட்டிக்கு நமக்கு சாம்பார் சாதத்துக்கோ தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ஃப்ரை, இது வெண்டைக்காய் ஃப்ரை வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இது பொரிக்கிறதுக்கு வந்து கடாய் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மசாலா பூசி வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து இதில் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து எல்லாத்த போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை நான் போட்டுட்டேன். இப்போ நல்லா பொரியட்டும். நம்ம இது போட்டு கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து இதை வந்து திருப்பி விடலாம். அப்போ தான் வெண்டைக்காய் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரும். அதனால் நம்ம வெண்டைக்காயை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு விட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெண்டைக்காய் சிப்ஸ் வந்து கிடைக்கும் உறவுகளே. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெண்டைக்காய் வந்து நல்லா திருப்பி விட்டேன். திருப்பி விட்டதுக்கப்புறமா நான் வடிகட்டி உண்மையாக அதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் இதே போல் எனக்கு செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த பொரியல் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டிஷ் இது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.